ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? வாய்ஸ் கேக்குதாங்க?
ம்.
சாரி, ஒரு நிமிஷம். வாய்ஸ் கேக்குதா?
ம்.
இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? எங்கே ரெடி ஆயிட்டேன் நான். நீங்களும் வாங்க, ஷாப்பிங் பண்ணலாம், சமைக்கலாம் அப்படின்னு கூப்பிட மாட்டேன். பாருங்க, நம்ம ஐட்டத்தெல்லாம் எடுத்தாச்சு. இதெல்லாம் வந்து நான் மீஷோவில் வாங்கின திங்ஸ் காமிச்சிருப்பேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லேடர் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடியே அழறம் பாருங்க, ஏண்டா அப்படின்னு. எல்லாருக்கும் கொஞ்சம் போரிங்கான வேலை தான். க்ளீன் பண்ணால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எனர்ஜி வேணும். அதுக்காக கொஞ்சம் நம்ம கண்ணீரெல்லாம் சிந்தி.
வீடே க்ளீனாக தான்டா இருக்கு.
வீடே க்ளீனாக தான் இருக்குது. ஆனால் அடித்து காமிக்கும் போது தெரியும் உனக்கு க்ளீனாக இருக்கான்னு. நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. ஏங்க, தேவையான பொருட்கள் இது. கட்டத்தொடப்பானம் தான் நல்லா போகும், எப்படியாப்பட்ட அழுக்கம் போயிடும். இந்த கற்பாம்பூச்சி புட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம என்ன பண்ணாலும் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு லாக்கி பத்தலை. அதனால வந்து கட்டத்தொடப்பம் இருந்தால் ஈஸியாக இருக்கும். இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வச்சு க்ளீனிங்கில் இறங்க போகிறேன். அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஏரியாவை இப்படி திரும்புங்க, இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு ஃபுல் க்ளீன் பண்ணிடலாம். இதெல்லாம் எங்கள் பொண்ணு என்னென்ன பண்ணி வச்சுருக்கா பாருங்க. அவ்வளோ புக்ஸு படிக்கிறாங்க அவங்க. என்ன ஆவாங்கன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ புக்ஸ் இருக்கு, படிக்கிறாங்களானாலும் தெரியாது. அவங்களுக்கு ஒரே ஒரு செல் இருந்தால் போதும். ஆனால் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ புக்ஸ் கொடுத்துட்றாங்க, நீங்கள் கட்டாயம் படிச்சே ஆகணும்னு. இப்போ 2 புக்கு மட்டும் தான் தூக்கிட்டு போயிருக்காங்க, ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டுன்னு. சரி, நம்ம க்ளீனிங்கில் இறங்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். முடிச்சிட்டு பார்க்கலாம். இது வந்து ஃபேன் துடைக்கலாம் ஈஸியாக இருக்கும். அதனால எனக்குமா நீங்கள் என்ன இது பண்ணாலும் இந்த மாதிரி கட்டத்துருப்பம் வச்சு அடிச்சு பாருங்கள், நல்லா வந்து டஸ்டெல்லாம் ரிமூவ் ஆகிடும்.
ம்.
ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டஸ்ட் ஆகாமல் இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடியும். எது எது எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு உடனே அடித்து வேலையை ஈஸியாக முடிச்சிடலாம். இவ புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடுறேன். இந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இதெல்லாம் கழுவுன பாக்ஸு தான். ஸ்நாக்ஸு, மளிகை சாமான்லாம் கொட்டி வச்சுருக்கேன், அதெல்லாம் உள்ளே வச்சுக்கிறேன்.
இந்த தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணும்போது. ஸ்க்ரீனை கழட்டிட்டேன். கழட்டும் போதே ஒரு நான் ஆரம்பிக்கும் போதே நல்ல சகுனம் தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு, இது நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏற்கனவே நம்மளுக்கு ரொம்ப நல்ல நேரம்னு உங்களுக்கே தெரியும். ஸ்க்ரீன் கழட்டினேன், அது உள்ள பல்லி இருந்து கைமல்ல அப்படியே உக்காந்துடுச்சு. சரி, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஒரு மாதிரி நமிச்சலாக இருந்தது. மஞ்சள் வந்து போட்டு கையை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது யாரெல்லாம் நல்ல சகுனம் கெட்ட சகுனம்னு சொல்லுங்கள். கெட்டதாக இருந்தால் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, நல்லதாக இருந்தால் சொல்லுங்க. அடுத்து நான் வேலையை திரும்ப ஆரம்பிக்கணும், மூட் அவுட் பண்ணிட்டாதீங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனிலெல்லாம் துவைக்க போட்டுட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிப்போம். க்ளீன் பண்ணி ஃபுல்லாக முடிச்சுட்டு அப்புறம் எப்படி இருக்குது, எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிடுவோம்.
நான் போட்டுடுறேன், தூக்கி அதை விட.
போட்டுடுறேன் போட்டுடுறேன். இது ஒரு அந்த இது ஒரு ஃபோட்டோ வைக்கலாம். செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நேற்று ஹால்லாம் க்ளீன் பண்ண இல்லைங்களா, எப்படி இருந்த வீடை எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன்றதை காமிக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுக்கிறாரு. நிற்க முடியாத சூழ்நிலையிலையும் வீடியோ போடணுமே அப்படின்றதுக்காக எடுக்கிறோம். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், பேலன்ஸ் பண்ணிக்க பார்த்துக்கோங்க. வாங்க எப்படி பண்ணியிருக்கேன்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஸ்க்ரீன் கிளாத்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டேன். மேலே ஃபேன் மட்டும் லேடர் வச்சு ஏறினேன், இருந்தால் கூட ஒரு கையை விட்டு வெயிட் இல்லைங்களா, நான் எனக்கு பேலன்ஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஓரளவு தான் ஃபேனை வந்து க்ளீன் பண்ணேன் நான். மற்ற எல்லாம் டியூப் லைட்லேருந்து எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஃபோட்டோலாம் வந்து அதே மாதிரி தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பக்கம் பார்க்கலாமா? வாங்க வாங்க. இதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோன்னு இதெல்லாம் தொடச்சி க்ளீனாக வாஷ் பண்ணுறதுக்குன்றது ஒரு 4 ஹவர்ஸ் ஆயிடுது. நம்ம சமையல் ரூம் எடுத்தோம்னா பாத்திரத்தை தேய்ச்சி க்ளீன் பண்ணி அதை காய வச்சு எண்ணெய் தடவி அந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதை அடுக்கிறதுக்கும் டைம் ஆயிடுது. அதனால மொத்தமாக க்ளீன் பண்ணுறதை விட எப்பவுமே ஒரு ஒரு பார்ட்டாக ஒரு ஒரு நாள் நம்ம செஞ்சோம்னா ஃபுல் டீப் க்ளீனிங் பண்ணலாம். நேற்று ஃபுல்லுமே இதெல்லாம் வாஷ் பண்ணி துடைக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு எனக்கு. அதனால வீடியோ போட முடியல, லேட்டாக தான் பண்ணேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, இதெல்லாம் இதில் பாருங்க. இது பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு. இதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆக்சிடெண்ட்டுக்கு முன்னால் அது சர்ப்ரைஸாக ஏதோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இப்படி பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்க, கெஸ் பண்ணுங்க. எப்படிங்க இப்படி பார்த்தா ஓகே தெரியுதா? என்ன தெரியுது? தெரியுதாங்க?
ம்.
நீங்க கேமரால அப்படி காமிக்கும் போது ரெண்டும் தெரியுதா?
தெரியும். ஆ.
சரி, கெஸ் பண்ணிருக்கலாம் இந்த கிஃப்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இதை கையிலேயே கொடுக்கவே இல்லை. அவர் பாட்டுன்னு இதை எங்க பண்ணீங்க இதை?
ஆன்லைனில் வாங்கினேன்ப்பா அதை. ஆ.
இவர் பாட்டு இதை வந்து ஆன்லைன்ல பண்ணிட்டு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு. இதை வாங்குறது கூட ஆள் கிடையாது. அதுக்கப்புறமா யார் வாங்கினது இதை?
ராஜ்குமார்.
ராஜகுமார் தான், எங்க பையன்தான் வாங்கி வச்சான். கால் வந்தது ஹாஸ்பிட்டல்ல இருந்து, சரி அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த கிஃப்டை சர்ப்ரைஸா பண்றேன்னு அவர் போய் சர்ப்ரைஸா ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டாரு. நான் வீடியோ ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. பாருங்க எப்படி இருக்கு, இந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி. லைஃப்ல மனுஷன் இது வரைக்கும் எந்த சர்ப்ரைஸும் கொடுத்தது இல்லைங்க. எல்லாமே ஒரு ஊசி வாங்கினா கூட ரெண்டு பேரும் போய் சேர்ந்து தான் வாங்குவோம். சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்லிட்டுன்னு ஆக்சிடென்ட் ஆனது ஒரு சர்ப்ரைஸு, இது கொடுத்தது ஒரு சர்ப்ரைஸு, இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணாரு. அது அப்புறம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் நான். சரி வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நகர்ந்து நகர்ந்து வர முடியாது, ஒரே இடத்துல நின்றுட்டு வீடியோ எடுக்கிறாரு. இந்த அளவு தாங்க க்ளீன் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் பொங்கலுக்கு க்ளீன் பண்ணிட்டீங்களா? சரி, க்ளீன் பண்ணதுக்காக ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. இப்படி ஃபோட்டோ கொடுங்க. சோபாலாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் துணியெல்லாம் வாஷ் பண்ணி போயிட்டுருக்கு. இன்னும் காயில், நாளைக்கு அதெல்லாம் செட் பண்ணிடணும்.
எடு.
இது என்ன கவருன்னு பார்க்கலாம். இது வந்து எங்க பொண்ணோட சேவிங்ஸுங்க. ஒரு ஒரு வாட்டியும் எல்லா பாக்ஸ்லேயும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காயின் வச்சு கலெக்ட் பண்ணி சேர்த்து வைப்பாங்க. எல்லாம் மளிகை சாமான் பாக்ஸுன்னு நினைப்பீங்க. அவங்க ஒரு ஐடியா பண்ணி ஒரு ஒரு காயினும் என்னன்னு தெரியாது, அதனோட கருத்து அவகிட்ட தான் கேட்கணும். ஒரு ஒரு காயினும் சேர்த்து வைப்பாங்க. இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிறதுன்னு நினைக்கிறீங்க? ஓகேங்களா? சேவிங்ஸ் நான் பண்ணுறதுனால நம்ம சொல்லி தான் பண்ணணும்னு இல்லை, அவங்களா பண்ணுறாங்க. நிறைய காயின் சேர்த்து வச்சிருந்தாங்க, அதெல்லாம் கடையில கொடுத்துட்டு நோட்டா மாத்திட்டேன் நான். இப்போ இந்த வருஷம் புதுசா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவளுக்கும் சேமிக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதனால இந்த வீடியோலையும் சொல்றேன், சேமிப்பு ரொம்ப முக்கியம். அப்படியே அவ ஃபேஸை காமிச்சிடுங்க. ஓகே, பாய்ங்க.